ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் 24. பெண்களின் அலறலை கண்ட குருபரன் அந்த ஃபோனை வாங்கி பார்த்தவருக்கு ஐயோ என்று இருந்தது. பாட்டி தாத்தா வாங்கி பார்த்தபடி, கடவுளே, எந்த ஜென்மத்தில் நாங்கள் செய்த பாவம் எங்களை போட்டு இப்படி ஆட்டுதே என்று பாட்டி அழுக, நீங்கள் பாவம் செய்யலை பாட்டி, உங்கள் மகள் பண்ணின பாவம் இது என்று சங்கர் உரும, அதீத அமைதியில் இருந்த மகனை பார்த்த குருபரனுக்கு இவனோட அமைதி நல்லதே இல்லை என்று பட்டது. பெற்ற மகன் என்பதற்காக அவனுடைய திறமைகளையும் அதிகாரத்தையும் குறைத்து மதிப்பிட முடியாதே. இன்றைய காலகட்டத்தில் அரசியலில் இருந்து கொண்டு இருப்பவர்கள் கூட மகன்களுக்கு நல்லது செய்வது, மக்களுக்கு நல்லது செய்வது இல்லை. ஆனால் அதிதீரனை போன்றவர்கள் நல்லது என்று மனதுக்கு பட்டால் மக்களுக்காக எதையும் செய்ய துணிந்தவர்களுக்கு மக்களிடம் செல்வாக்கு அதிகம். அதிதீரனுக்கு இந்த ஊரும் சுற்றியுள்ள ஊர் மக்கள் மட்டுமில்லை, நகரத்தில் இருப்பவர்களிடமும் நல்ல செல்வாக்கு உண்டு. அதிகமாக எதிலும் தலையிட மாட்டான். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பான். ஒன்றை செய்யணும் என்று நினைத்து விட்டால் முடிக்காமல் விடமாட்டான். ஏற்கனவே இவனுக்கு விசாலி குடும்பத்தை பிடிக்காது. இப்ப அவ செய்து வைத்திருக்கும் காரியத்தால் விமலாவின் மகள் கண்முன் இருந்தும் தன் தாய் தந்தையால் அவளை நெருங்கக்கூட முடியலை. அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிட்டாள் விசாலி. வந்தவள் பவினா இல்லை என்று தெரிந்ததும் அமைதியா இருந்து என்கிட்ட சொல்லி இருந்தா நானும் அவ மூலமாகவே பவினாவை வர வைத்திருப்பேன். அவளிடம் எங்களுக்கும் உனக்கும் சரியா வராது, நீயே விவாகரத்து பண்ணிட்டு விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டுட்டு போ என்று தீரனுக்கு தெரியாமல் மிரட்டி காரியம் சாதித்திருப்பேன். இவ தேவையில்லாமல் அந்த பெண்ணை அடித்து சித்திரவதைப்படுத்தி விமலா மகளை நம்ம குடும்பத்தோட ஒட்ட விடாமல் செய்துட்டா என்று மனதிற்குள் புலம்பினார் குருபரன். அவளுக்கு தன் தங்கையின் சக்கலத்தியா மகளை மருமகளாக ஏற்றுக்கொள்ள அவருக்கு மனம் ஒப்பலை. அந்த அளவுக்கு நான் நல்லவன் இல்லை, வேண்டாதவங்க என்றால் விலகி போய்விடுவேனே தவிர நெருங்கி உறவாட என்னால் முடியாது. தயாபரன் ஆட்டோ கொண்டு வர இருவரும் விசாலி விநாயகத்தை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார்கள். பவினா ஆசுவாசமான பின் கிளம்பினாள். தாத்தா பாட்டி அவ்வளவு நேரம் அவளை நெருங்க பயந்து கொண்டு இருந்தவர்கள் இப்போ அவள் போய்விட்டால் அப்புறம் அவளை பார்க்கவே முடியாதோ என்று பயந்து போனவர்கள் அவள் அருகே வந்து, உன் கூட கொஞ்ச நாள் இருக்க எங்களுக்கு கொடுப்பனை இல்லாமல் போயிருச்சு, எங்கே இருந்தாலும் நீ மகராசியா இருக்கணும் என்று பேத்தியின் தலைதொட்டு கண்ணீர் வடிய அவர்கள் ஆசீர்வாதம் செய்ய அவர்கள் பாசம் உண்மையானது என்று பவினாவிற்கு புரிந்தது. அதனால் எதிர்த்து எதுவும் பேசலை. ஆனால் அதிதீரனிடம் திரும்பி, இனி ஒரு முறை என் வீட்டு பக்கம் யாரும் வரக்கூடாது. உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒட்டு உறவும் இல்லை. என் தங்கச்சிக்கும் உங்களுக்கும் திருமணம் என்ற பெயரில் நீங்கள் நடத்தின நாடகம் இன்னையோட முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே ஏதாவது சொந்தம் பந்தம்னு சொல்லிக்கிட்டு வந்தீங்க விசாலி உடம்புல ஓடுற ரத்தம் தான் என் உடம்புலையும் ஓடுது. என் அடியை பார்த்தீங்க தானே என்று மிரட்டிவிட்டு தன் பாப் தலையை குலுக்கிக் கொண்டு அவள் வெளியேற கூடவே சதீஷும் ஓடினான். புயல் அடித்து ஓய்ந்த மாதிரி அந்த பெரிய ஹால் இருந்தது. பெரியவர்கள் கண்ணீருடன் பழைய வீட்டிற்கு போய்விட சங்கர் அதிதீரன் அவரவர் அறைக்கு சென்று விட்டார்கள். ஐயோ அக்கா, நீங்க செஞ்ச புண்ணியம் இந்த பவினா இந்த வீட்டு மருமகளா வரலை. அதுதானே, 5இல் வளையாதது எப்படி 50இல் வளையும்? 2 வயசுலேயே அந்த அடாவடி பண்ணின குட்டியா இப்படி பதவிசா இருக்கான்னு அன்னைக்கே நான் சந்தேகப்பட்டேன். நீங்கள் தான் அதெல்லாம் இல்லை, சின்ன வயசு குணமெல்லாம் மாறும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்க தானே, அந்த அராபிய குதிரை வந்து நின்னதை பார்த்ததுமே இவ இந்த வம்சத்து திமிர அப்படியே வச்சிருக்கான்னு தெரிஞ்சு போயிருச்சே. நல்ல வேளை நான் இவளுக்கு சின்ன மாமியாரா ஆகியிருந்தேன். விசாலி கதி தான் எனக்கும். ஏன்னா என் வாயும் சும்மா இருக்காது, அப்பப்ப சலம்பல் பண்ணுவேன். நல்ல வேளை அதிதீரன் அந்த சின்ன குட்டி கிட்ட அவ அழகுல பதவுசுல நாம மயங்கின மாதிரி அவனும் மயங்கிட்டான் என்றார். மேகலா அசையாமல் நிற்க, என்னக்கா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம் என்று கேட்க, பவினா பேசிட்டு போனதை கேட்டாய்தானே, இவ குணத்துக்கு என் மகனும் மருமகளும் எப்படி சேர முடியும் என்று கவலையாக கேட்க, அதெல்லாம் தீரனோட கவலை, அவனுக்கு இவளெல்லாம் ஒரு தூசி மாதிரி என்று திவ்யா சொல்ல, உண்மைதான், அதிதீரனுக்கு இவ ஒரு கொசுறு மாதிரி தான். அவளை ஒரு தட்டா தட்டிட்டு போய்விடுவான். ஆனால் அவளை சுற்றி பாசம் என்னும் இரும்பு கூண்டு போட்டு இருக்கிறா. அவ வெறும் விசாலி மகளா இருந்தா கூட ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுவான். இன்னைக்கு அவ ஆடின ருத்ர தாண்டவத்தை பார்த்தாய் தானே? யாருக்காக ஆடினா? எதிரே நின்னவங்க எல்லாரும் அவ ரத்த சொந்தங்கள். அவள் அதை கண்டுக்கவே இல்லை. தன் தங்கச்சியை அடித்தாள் என்ற ஒரே காரணத்துக்காக வீடு தேடி வந்து அடிச்சிட்டு இனி உங்க உறவே வேணாம்னு போயிட்டா. யாருக்காக? அவளோட தங்கச்சிக்காக. அவ மட்டும் சற்று மயங்கி போயிருந்தா நம்ம வீட்டு ஆட்கள் அவள் கேட்கும் சொத்து எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அவளுக்கும் அவ அப்பாவுக்கும் எல்லாம் தெரியும். தெரிந்தும் உங்க உறவே வேண்டாம்னு அத்துக்கிட்டு போயிட்டா. இந்த பாச வேலியை தாண்டி என் மருமகளால் வெளியே வர முடியுமா? வந்தால் நியாயமா இருக்குமா? அப்படிப்பட்ட பவினாவை தொட்டால் அவன் மனைவி சும்மா விடுவாளா? அவன் கூட சேருவாளா? இப்ப என் மகனுக்கும் மருமகளுக்கும் இடையே என் புருஷனும் உன் புருஷனும் மட்டுமில்லை, அவ அப்பா அக்காவும் இருக்காங்க. எனக்குமே ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த பொண்ணு எப்படி அவ அப்பாவோட சம்மதம் இல்லாம அதிதீரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்று மேகலா கேட்க, அக்கா இது அநியாயம்.
ஆட்டை அடித்து கறி சமைச்சு ருசியாக இருக்குன்னு தின்னுட்டு புழுக்கையெல்லாம் போட்ட பிறகு அந்த ஆடு யாரோடதுன்னு கேட்குற மாதிரி இருக்கு இது என்று திவ்யா சொல்ல, ஆமாடி நீ சொல்கிறது வாஸ்தவம்தான். அன்னைக்கு அவ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா போதும், ஏதாவது எடக்கு மடக்கு பண்ணக்கூடாதேன்னு இருந்த மனநிலையில் இதெல்லாம் என் கவனத்துக்கு வராமலே போச்சு. இப்போத்தான் எல்லாம் ஞாபகம் வருது. ஓ, இப்போத்தான் ஞாபகம் வருதா? அப்படியே சைக்கிளை எடுத்து ஒரு மிதி மிதிச்சுக்கிட்டு ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேன்னு பாடிக்கிட்டு போங்க. என்ன ஆள விடுங்க சாமி என்று போய்விட்டாள். மருத்துவமனைக்கு வந்து தன் கைக்கு மருந்து போட்டு கட்டு கட்டி கொண்டாள் பவினா. அதை பார்த்த தியாகு, சதீஷ் இவ யாரை போட்டு இப்படி அடிச்சா என்று பதற, ஒண்ணுமில்ல அங்கிள் என்றவன் சுருக்கமா தன் தோழியை காப்பாற்றும்படி கதை சொல்லிவிட்டான். அதை கேட்ட தியாகுவிற்கா தன் மகளின் குணம் தெரியாது? அந்த குடும்பத்து திமிரும் தெனாவட்டும் ரவுடித்தனமும் அப்படியே இருக்கு என்று பொறுமினார். இருக்கத்தானே செய்யும், அவங்களோட ரத்தமும் கலந்து இருக்கே என்றாள் பவினா. ஏற்கனவே இவளை ஒரு நல்லவன் கிட்ட பிடிச்சு கொடுக்கணும்னு நான் தவியா தவிக்கிறேன். இவளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்போ போய் அந்த விசாலியையும் அவ புருஷனையும் அடிச்சிட்டு வந்திருக்கிறா. ரெண்டு பேரும் இனி சும்மா இருப்பாங்களா? பார்க்கிற அத்தனை பேர்கிட்டேயும் விமலா மகள் ஒரு ரவுடி, எங்களையே அடிச்சு போட்டுட்டு போயிட்டான்னு சொல்லுவா. அப்புறம் எப்படி நான் இவளுக்கு சொந்தத்தில் மாப்பிள்ளை பார்க்க முடியும் என்று தியாகு ஆற்றாமையில் புலம்ப, பவி உன் பிளான் சக்சஸ். உன் அப்பா இனி சொந்த ஊர் பக்கம் மாப்பிள்ளை பார்க்க முடியாதபடி பண்ணிட்ட. வெல் பிளான் என்று சதீஷ் சொல்ல, டேய் கொன்னுடு வேண்டா, நான் அந்த விசாலியை அடித்தது அவ என் தங்கையை அடிச்சதுக்கு பழிவாங்கத்தான், வேற எந்த நோக்கமும் இல்லை என்றாள். உனக்கு இல்லை, ஆனால் கண்ணம்மா லட்டு தின்ன ஆசையான 2 லட்டு தின்னுட்டு வந்திருக்கிற என்றான். நண்பனை முறைத்தாள். என்ன முறைக்காத, உன்னை அடிக்க பவித்திரனால தான் முடியும். அது எப்படி? அவன் குரல் கேட்டதும் அப்படியே படம் எடுத்த ராஜநாகம் கோபத்தில் பார்க்கிற மாதிரியே ஆவேசமாக பார்த்தவ அவன் குரல் ரெண்டாவது முறை கேட்டதும் அப்படியே பெட்டிப்பாம்பா அடங்கின என்று அவன் ஆச்சரியமாக கேட்க, அவன் மகுடிக்கு மட்டுமில்லை அவன் அதட்டலுக்கும் மயங்கும் ராஜநாகம்டா நான் என்றாள். அந்த அதிதீரன் இனி பரிவர்த்தனையை விட்டு விடுவான் நான் நினைச்ச என்று சதீஷ் கேட்க, எனக்கு அவனை பற்றி எதுவும் சரியா தெரியலை. ஆனால் அவன் நல்லவனா இருந்தா கூட இனி அவனை நம்பி அவன் வீட்டு ஆட்கள் இருக்கிற அவன் வீட்டு ஆட்கள் கிட்ட என் தங்கையை விடமாட்டேன். ஒரு முறை என் சுயநலத்துக்காக அவளை அங்கே அனுப்பி குற்றுயிரும் குறை உயிருமா வந்திருக்கிறா. இனி ஒருபோதும் அந்த தப்பை பண்ண மாட்டேன்.
நீ விடாட்டி பரிவர்த்தனை கணவன் என்று போனால் என்ன செய்வாய்? போக மாட்டாள். என்னை மீறி போக மாட்டாள். ஆனால் அந்த தீரனை பற்றி குறைவா மதிப்பிடாதே. வேலாயுதம் அங்கிள் சொன்னார்தானே இந்த மாவட்டத்தில் அவனுக்கு ரொம்ப நல்ல பேருன்னு. உண்மையில் அவர் நம்மளை விட சீனியர் போல என்றான். சீனியரோ ஜூனியரோ நம்ம கார்ப்பரேட் கலாச்சாரத்தில் மிஸ்டர் அதிதீரன் தான். எனக்கும் புரியுது. இனி அதிதீரன் கண்ணில் பரிவர்த்தனை படவே கூடாது. அதற்குத்தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏய், பாவம் இல்லையா? கணவன் மனைவியை பிரிக்கலாமா? உண்மையான அன்பும் காதலும் இருந்தா காத்திருக்கட்டும். ஏய் பவி, பழி வாங்காத. பாவம் அந்த அதிதீரன். அவருக்கு நம்மளை விட வயசு அதிகம். கல்யாணம் பண்ணி மனைவியை பிரிஞ்சு இருக்கணுமா? இப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்தா பிரிஞ்சு தான் இருக்கணும். ஏன் பரிதிக்கும் இது தண்டனை தானே? இந்த தண்டனை தேவைதான். ஆசையாக கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்பா அம்மாவை சேர்ந்து வாழ விடாமல் பண்ணின குடும்பம் அவங்க. அது இவளுக்கு தெரியும் தானே? அப்படிப்பட்ட குடும்பத்து பையனை, அதுவும் எந்த மாதிரி சூழ்நிலையில் போனவள் கல்யாணம் பண்ணிக்கலாமா என்றாள். நீ சொல்றதும் சரிதான். அந்த குடும்பத்தில் போய் உன் தங்கை வாழ முடியாது. ஆனால் ஜான்சிராணி மாதிரி பாய்ந்து பாய்ந்து அடிக்கும் வீரப்பெண் நீயே பவித்ரனின் அன்புக்கும் பார்வைக்கும் கட்டுப்பட்டு இத்தனை வருடம் அவனுக்காக காத்திருக்கும் போது ரொம்ப மென்மையான சின்ன பெண் பரிவர்த்தனை கட்டின கணவனை மறப்பாளா? வேற ஒருத்தனை ஏத்துக்குவாளா என்று சதீஷ் கேட்க, கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டா. அதே சமயம் வேற கல்யாணமும் பண்ணிக்க மாட்டாள். அதிதீரனே வந்து கெஞ்சினாலும் போக மாட்டா. ஏன்னா அவ வரலாறு அப்படி. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்ப நானும் அவளும் நடந்து தான் பள்ளிக்கூடம் போவோம். அப்போ ஒரு நாள் ஒரு வீட்டு தோட்டத்தில் கைக்கு எட்டுற மாதிரி மாம்பழம் வெளியே தெருவில் இருந்தது. நான் தான் அதை பறித்து எனக்கு ஒன்று பரிதிக்கு ஒன்று என்று தின்னோம். பாதி சாப்பிட்ட போதே வீட்டுக்காரர் வந்து பார்த்துட்டாரு. நான் வாடி பரிதின்னு ஓட இவளும் ஓடினா. ஆனால் அவர் பிடிச்சுக்கிட்டார். முதுகுல 2 அடி கொடுத்து இனி மாங்காயை தொடவே கூடாது என்று அடித்து விட்டார். அதன் பிறகு அவள் அந்த தெரு பக்கமே போக மாட்டாள். சுத்திக்கிட்டுத்தான் பள்ளிக்கூடம் போனோம். அந்த ஊர்ல இருக்கும் வரை அப்படித்தான். அதன் பிறகு இன்று வரை அவள் மாம்பழமே சாப்பிட மாட்டாள். மாம்பழத்தை பார்த்தாலே அடி வாங்கின ஞாபகம் வந்துவிடும் அவளுக்கு. இப்போ வரை அவளை மாம்பழம் சாப்பிட வைக்க நான் போராடினேன், முடியலை. என்னால தான்னு அப்பா அடிக்கடி திட்டுவார். அப்படிப்பட்டவ இப்படி சாகர வரைக்கும் போய்விட்டு வந்தவ அதிதீரனுக்காக என்றாலும் அங்கே போவாளா? மாட்டாள். ஆனால் இனி நாங்கள் சென்னையில் இருந்தால் தேவையில்லாமல் அதிதீரன் அவளுக்கு தொல்லை கொடுப்பான். எனவே நாங்கள் வேற ஊருக்கு போகணும். என்ன பவி, திடீர்னு இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? உன் அப்பா பரிதி கூட பிரச்சனை இல்லை, உன் கூடவே வருவாங்க. ஆனால் உன் வேலை என்று சதீஷ் கேட்க, நான் பவித்ரன் கிட்ட பேசணும் என்றவள் போனை எடுத்துக்கொண்டு தனியாக போய் நின்று மணிக்கணக்காக பேசினாள்.